ஸோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க புத்தகம் பேர் வந்து மனிதன் அவன் எண்ணங்களின் நிழலாக்கம் அப்படின்ற ஒரு புத்தகம் தான். இந்த புத்தகம் வந்து அருணாச்சலம் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஜேம்ஸ் ஆலன் அப்படின்ற ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரைட்டர் வந்து செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் நிறைய எழுதியிருக்காரு. அதோட மொழிபெயர்ப்பு புத்தகம் தான் வந்து இந்த புத்தகம். அதாவது இந்த புத்தகம் வந்து எவ்வளோ முக்கியமான புத்தகம் அப்படின்னா வந்து நம்மளோட எண்ணங்களை வந்து எவ்வளோ அழகாக நம்ம சீர்படுத்தலாம், எப்படி வந்து நமக்கு வந்து ஒரு 1000 பட்ட எண்ணங்கள் வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும், அதில் வந்து எந்த எண்ணங்களை வந்து நம்ம செலக்ட் பண்ணி அது பின்னாடி போனால் நம்மளோட இலக்கை வந்து அடைய முடியும் அப்படின்றதுக்கு எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத பற்றி நிறைய பேசுகிற இந்த ஒரு புத்தகம். எண்ணங்களுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த நல்ல நல்ல எண்ணங்கள் பின்னாடி எந்த அளவுக்கு நம்ம வந்து போகணும், அந்த எண்ணங்கள் வந்து எப்படி செயலாக மாறுது, அந்த செயல் மூலயமா நம்ம எப்படி நம்ம இலக்கை அடையிறோம் அப்படின்றதுக்கு முழுக்க முழுக்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் படித்தோன்னா வந்து நம்ம எண்ணங்களை வந்து எவ்வளோ அழகாக நம்ம ரெடி பண்ணணும், அதுக்கு பின்னாடி எப்படி போகணும் அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த புத்தகம் வந்து ஒரு 135 ரூபாய் தான். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தோட முழு வீடியோவுமே வந்து இந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதையுமே வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். நன்றி.